Hi hello friends, welcome to Hi-Fi Samayal. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான breakfast and dinner recipe beetroot dosa பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Hi-Fi சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோசை மாவு 4 பேர் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 பெரியவங்க 2 குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு தோசை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை தோலை சீவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கட் பண்ண பீட்ரூட்டை சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை பீட்ரூட் சேர்க்கும் போது நம்மளோட ஹெச்பி லெவல் அதிகமாகும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை, பீட்ரூட் வாசனைலாம் இந்த தோசையில் தெரியவே தெரியாது. இப்போ 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சாப்பிடும் போது எல்லாருக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியான டிஷ் கூட. இப்போ இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இன்னும் இது கொஞ்சம் நல்லா மைய அரையணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தோசை வராது, ஒட்டிக்கும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை மாவோட கலந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டா தோசை மாவு, பீட்ரூட் தோசை மாவு ரெடி ஆகிடும். இப்போ இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ கேஸில் நான் தவா வச்சுருக்கேன். இதில் தோசை ஊற்ற வேண்டியதான். இப்போ கல் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கரண்டி மாவு சேர்த்து அப்படியே மெலிசாக ஊற்றுங்க. அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி சூப்பராக வரும். நல்லா மெலிசாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தோடனே எண்ணெய் ஊற்றி நம்ம திருப்பி போட வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பசங்களுக்கு அந்த கலர்லேயே பிங்க் கலரில் சாப்பிடவே ரொம்ப பிடிக்கும். வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோதாங்க, நம்ம தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இதோட நான் மீன் குழம்பு வச்சுருக்கேன். நான் செஞ்சுருந்ததால் நீங்கள் சட்னி, சாம்பார் எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எங்கள் Hi-Fi சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.